பாருங்கள் எவ்வளோ மழைன்னு பாருங்கள். பச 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 பசை பசை பசே பச்சேர் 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 பச்சேர்னு இங்கே பாருங்கள், மழையாக வந்துக்கிட்டு இருக்கு மக்களே. பாவம் அந்த மழையில் பசுமா, இது வந்து காளை மாடு, கோயில் மாடு, மழையில் புல் மேயுது. அது வந்து அது வந்து யாரோ பக்கத்து வீட்டு யாரோ மாடு. தண்ணியை பார்த்தீங்களா எவ்வளோ வெள்ளமாக கிடக்குது. மழை வர்றதை பார்த்தீங்களா? மழையில் எருமை மாடு மேய்ஞ்ச மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கு பாருன்னு சொல்லுவாங்கள்ல, இதை நம்ம பசு மாடு மழையில் பிடி திரியுது, அதிசயமாக இருக்குது. சரிங்களா மக்களே? கடவுளுக்கு தெரியும். பாருங்கள், இதில் நான் எப்படி போய், அதுவும் கோரிப்பாளையத்தில் வீட்டில் வந்து மழை நனைஞ்சிக்கிட்டே இருக்கும், தண்ணி ஒழுகும். எல்லாத்தையும் ஒதுங்க வச்சுட்டு தான் வந்தேன். சரிங்களா? அந்த அப்படியே பாருங்கள், இங்கே பாருங்க அந்த வீடை. இவங்கெல்லாம் காசு பணம் கொழுத்து வச்சுருக்காங்கங்க, நிறையா வச்சுருக்குறாங்க. ஆனால் கெட்டிட்டு ஒரு நாள் கூட இங்கே வந்து குடியிருக்கலை, தூங்கலை, எந்திரிக்கலை. எப்பயோ வர்றாங்க போயிடுறாங்க. காசு பணம் தான் இப்படி காரங்கிட்ட இருக்கணும். நல்லா கட்டினாங்க. நாங்கள் கட்டும் போது தான் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் சும்மா நின்று இது பண்ணலப்பா. அதுதான் கடவுள் உதவி, ஒழுகாத குச்சியில் தான் இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி ஆண்டவருக்கு. பாருங்க மழையை. இதுவும் இல்லாட்டி நம்ம என்ன செய்வோம் சொல்லுங்கள்? குறை சொல்லக்கூடாது. இந்த முருங்கை மரத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பூராத்தையும் உடச்சி சட்டக்கு சட்டக்குன்னு உடைக்கணும் இந்த அம்மாட்ட நாளைக்கு கேட்டு. இந்த டீச்சர் அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க, நல்லவங்க. சரிங்களா? பார்த்தீங்கல்ல எப்படி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குண்டு. இந்த எங்கள் வீடு, அந்த தகர வீடு, பக்கத்து தகர வீடு பார்த்தீங்கல்ல. ஏதோ எங்களால் முடிஞ்சதை இதை பண்ணி கொஞ்சோன்னு அப்படியே வந்தால் அப்படியே இருந்தால் செத்தாங்க செத்தாங்க. வெளியே பின்னாடி போட்டு தொலைஞ்சிட்டோம், முன்னாடி போடாமல். இப்போ இதை எப்படி அடைக்கிறது, என்ன பண்ணுறது? அந்த வீடு வந்து அந்த வீட்டு கக்கு சுற்றி வந்து போகிறது ஒன்றும் தெரிலங்க. இன்ஜினியர்களுக்கு இதெல்லாம் மூளை தெரியும். இந்த பக்கமுங்க, இந்த பக்கம் மழையான மழை வருது. கடவுள், நீங்கள் சொல்கிறீங்க என்ன கருவாடு விற்க போலையாண்டு. போக முடியுமாப்பா கருவாடு விற்க? ஆ, நல்லா வெறிச்சாதான்ப்பா வெளியே போக முடியும். நல்லா வெறிக்கட்டும்ப்பா.
ஆயா கிட்ட எல்லா பேரும் கேட்டு வாங்குறவங்க நிறையா பேர் இருக்காங்க. அக்கா ஏன் வரல, ஆயா ஏன் வரல அப்படின்னு கேட்டு கேட்டு வாங்க வருவாங்கப்பா என்கிட்ட வியாபாரம். அதனால் வந்து நான் போகாமல் இருப்பேனா? போகணும்ப்பா, போகணும் சாமி, போகணும் ஆயா. சரிங்களா தங்கம்? இந்த பாத்ரூம் பாருங்கள், கதவு உடஞ்சி வச்சு. வெளியே உள்ள பாத்ரூம் கதவு தான் உடஞ்சி கிடக்கு. ஏதோ இருக்குது. ஏ கடவுள் இந்த அளவுக்குனாலும் செஞ்சாரே நமக்கு உதவி, அதை நம்ம சந்தோஷப்படணும். நம்மளையும் கீழே எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க இந்த மழையில் பாவம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சத்தியமாக இந்த மழையிலலாம் நான் புறம்போக்கில் இருக்கும்போது தண்ணி பூரா வீட்டுக்குள்ளே வரும். எனக்கு இப்போ நினச்சா கூட புல்லரிக்குது, அழுகையாக வருது. வீட்டுக்குள்ளே தண்ணியாக வரும். இந்த இங்கே எப்படி செகதி கிடக்கோ அதே மாதிரி வீட்டுக்குள்ளே கிடக்கும். அப்படியே ஒரு ஓரத்தில் உட்காந்துருப்போம், துணிகளை போட்டு நான் அப்படியே உட்காந்துருப்போம். இன்றைக்கி கடவுள் எது எப்போ கடவுள் கொடுக்குமோ அது அது கிடைக்கும். நம்ம மட்டும் நேர்மையாக உண்மையாக யாருக்கும் துரோகம் பண்ணாமல், யார் குடியும் கெடுக்காமல், யார் வாழ்க்கையும் அழிக்காமல், ஒரு சில ஜென்மங்கள் இருக்காங்க. அவங்க அவங்களாம் தலையில் மண்ணை வாரி போட்டுட்டு கடைசியில் நம்ம மேலே பழிய போடுவாங்க. சரிங்களா? அப்படிலாம் இப்போ இருக்குது, சொந்த பந்தத்தில் இருக்குது. அவ தான் அவ தான் அப்படின்ட்டு நிறையா இருக்குது. ஆனால் கடைசியில் நல்லது கெட்டது தெரியும் போது ஐயோ அவ என்ன செய்வா பாவம், இந்த மாதிரியெல்லாம் என்னைய பேசியிருக்கிறாங்க. அவங்க அவங்க செய்கிற சேட்டைக்கு இந்த பிள்ளைங்க என்ன செய்யுங்க பாவம் அப்படிலாம் சொல்லி பேசியிருக்காங்கப்பா. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், யாருக்கும் யாரும் பாவம் பண்ணாதீங்க. அதெல்லாம் பாவம். பாவம் பண்ணுறது ரொம்ப பாவம் யாருக்குமே. ஆ பாருங்கள் எவ்வளோ காடாக கிடக்கும் பாருங்க. காடு தாங்க, எங்கள் வீடை ஒட்டி பூரா காடு தான். என்னான்னு கேட்க கூட ஆள் கிடையாது. உங்கள்கிட்ட தள்ளி இருக்குது வீடு. வீடே இல்லை பாருங்கள், நீங்களே பார்த்துக்கோங்க. இப்போ நாங்கள் எவ்வளோ காட்டுக்குள்ளே குடியிருக்கோம்னு பாருங்கள். இங்கே பாருங்க, வீடே இல்லை. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வீடு இல்லை. அங்கிட்டு காமிச்சல, அங்கிட்டு வீடு இருக்குது. அந்த டீச்சர் வீட்டுக்குன்னா என்ன சத்தம் கேட்டாலும் என்னான்றாலும் என்னான்னு கேட்க முடியாது. அந்த மாதிரி இடம். நம்ம தான் கவனமாக இருக்கணும். அதனால் நான் யாரோடையும் தப்பானவங்களோ வேறு பொம்பளைங்களோ ஆம்பளைங்களோ யார்கிட்டையுமே பழக்க வழக்கம் வைக்க மாட்டேன். ஏன்னா நம்ம இல்லாத நேரம் பிள்ளைங்க எங்கே என்னைய தேடி வருவாங்க. தேடி வந்தால் என்னாகும், அந்த பயலுக பாவம் அப்புறாணி பயலுக. என்னதான் இருந்தாலும் சின்ன பயலுக ஒத்தையில இருக்காங்கல்ல, அவங்க பாட்டுக்கு வந்து ஒன்றும் இல்லை, வீட்டில் எதுவும் இல்லை. சும்மா அந்த த கால் போன பீரல், பீரலுக்கு சாவியெல்லாம் கிடையாது. அதை உடஞ்ச சோபா, இந்த ஒரு டிவி, அப்புறம் இந்த ஹிந்திக்காரங்க விற்ற ப பாக்ஸு, இது ஒன்று தான் இருக்குது. இருந்தாலும் சொல்ல முடியாதுல்ல, அதுவும் இல்லாமல் எப்படி இருக்காங்க கலாணி பயலுக. அதனால தான் யார்ட்டுமே நான் பழக மாட்டேன்ப்பா. சரியான மழை வருதுப்பா. இங்கே பாருங்கள், மழை அங்கே கொஞ்சம் வருது பாருங்கள். அந்த படிக்கட்டுலேருந்து மழை தண்ணியை இந்த தகர வீடு, தகர வீடு. இந்த இடம் நீளமான இடம், அகலம் இல்லை, நீளமான இடம். இந்த பார்த்துக்கோங்க, கம்பி நிற்கிதா? மேலே எடுக்கலை நான். மேலே எடுத்தால் தண்ணி இப்படி வருமா? அதுக்கு போக பாதை வச்சுருக்காங்கல்ல. இந்த கக்குசை பாருங்கள், உடஞ்சி கிடக்கு கதவு. இதை மாட்ட ஆள் கிடையாது. வீட்டில் எந்த ஆம்பளை இருக்கான், புருஷன் இருக்கான்? ஒரு புருஷனும் இல்லை. அதனால் ஏதோ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. நைட்டில் அவசரத்துக்கு அந்த பெட்ரூம் ஒன்று தான் இருக்குது, திறக்க முடியாது. இங்கே சுத்தம் பண்ணேன், அன்னைக்கு குப்பையாக அடைச்சி போய் கிடந்துச்சு. மக்களே, மழையில் எப்படி பாருங்களேன். மக்களே, பசுபதியை பார்த்துக்கங்களா, எப்படி பாவம் மழையில் நனைஞ்சுக்கிட்டு நிற்கிது. அது என்ன பண்ணும்? மக்களே, மழையில் எப்படி பாருங்களேன். மக்களே, பசுபதியை பார்த்துக்கங்களா, எப்படி பாவம் மழையில் நனைஞ்சுக்கிட்டு நிற்கிது. அது என்ன பண்ணும்? மக்களே, மழையில் எப்படி பாருங்களேன். மக்களே, பசுபதியை பார்த்துக்கங்களா, எப்படி பாவம் மழையில் நனைஞ்சுக்கிட்டு நிற்கிது. அது என்ன பண்ணும்?